ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ரொம்பவே அழகாக இருந்தும் ரொம்பவே ஃபேமஸான நடிகைகள் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடிகை நக்மா. பாலிவுட் மூலம் வந்து சினிமா துறைக்கு அறிமுகமானவங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் காதலன் திரைப்படம் வந்து பிரபுதேவாவுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்காக சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டும் வாங்கியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ரகசிய போலீஸ், வில்லாதி வில்லன், அரவிந்தன், ஜானகி ராமன், பிஸ்தா உள்ளிட்ட ஏராளமான தமிழ் திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. ஹீரோயின் வாய்ப்பு குறைய ஆரம்பித்ததுக்கப்புறம் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இவங்களோட லாஸ்ட் மூவி பார்த்திங்கன்னா சிட்டிசன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடிகை கனகா. இவங்க வந்து பிரபல நடிகை தேவிகாவோட ஒரே பொண்ணு. இவங்க வந்து தமிழில் கரகாட்டக்காரன்கிற திரைப்படத்து மூலம் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி, பிரபு உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் கூட இவங்க ஜோடியாக நடிச்சுக்கிட்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடிகை சித்தாரா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரளாவை சேர்ந்தவங்க. புது புது அர்த்தங்கள் திரைப்படம் மூலம் வந்து தமிழுக்கு அறிமுகமானவங்க. உன்னை சொல்லி குற்றமில்லை, புது புது ராகங்கள், புது வசந்தம், புரியாத புதிர், ஒரு வீடு ஒரு வாசல் உள்ளிட்ட ஏராளமான தமிழ் திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கதாநாயகியாக நடிக்க வாய்ப்பு குறைஞ்சதால குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிருப்பாங்க. படையப்பா, மனுநீதி, முகவரி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் வந்து குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிருப்பாங்க.
தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட அனைத்து மொழிகள்லையும் வந்து 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடிகை தபு. இவங்க வந்து இருவர், சிநேகிதியே, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் உள்ளிட்ட ஒரு சில தமிழ் திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக நடிகை கௌசல்யா. இவங்க வந்து கோலிவுட்டில் காலமெல்லாம் காதல் வாழ்க திரைப்படம் மூலம் அறிமுகமானவங்க. இதனைத் தொடர்ந்து நேருக்கு நேர், ஜாலி, பிரியமுடன், சொல்லாமலே, பூபதி உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து தொடர்ந்து குடும்ப பாங்கான படங்களில் வந்து நடிச்சிருப்பாங்க. முன்னணி நடிகர்களான விஜய், சூர்யா கூட நடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடிகை த்ரிஷா. த்ரிஷாவை பற்றி விஜய் சொல்லியிருப்பார், 20 வயசில் ஒருத்தவங்க நடிகையாக இருக்கிறது பெருசு இல்லை, 20 வருஷமாகவே ஒருத்தவங்க நடிகையாக இருக்கிறது தான் பெருசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்படி வந்து சினிமா துறையில் கலக்கிக்கிட்டு வர ஒரு நடிகை தான் நடிகை த்ரிஷா. இவங்க இன்னமும் வந்து ஹீரோயின் ரோல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபேமஸான நடிகை த்ரிஷா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுஷ்கா ஷெட்டி. இவங்க வந்து பாகுபலி, அருந்ததி உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருப்பாங்க. ஒரு சில படங்களில் ரொம்பவே ஃபேமஸான நடிகைன்னு சொல்லப்பட்டு வருது. இப்போ பார்த்தா 7 நடிகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான நடிகைகள், அழகான நடிகைகள். இவங்க யாருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு எந்த நடிகைகள் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting, subscribe my channel.